அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல மரபு கவிதை தலைப்புல கா.மு. ஷெரீப் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். காதர் ஷா முகமது ஷெரீப் என்னும் கா.மு. ஷெரீப் செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு அன்று தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அபுவிருத்தீஸ்வரம் என்னும் சிற்றூரில் காதர் ஷா ராவுத்தர் முகமது இப்ராஹிம் பாபா தம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். செல்வ வளமுள்ள குடும்பம். வீட்டுக்கே வந்து ஆசிரியர் கல்வி போதித்தார். இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப கா.மு. ஷெரீஃபின் முதல் கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஈவே ராமசாமி பெரியாரின் குடியரசு நாளிதழில் வெளியானது. தனது இருபது வயதில் அவர் எழுத தொடங்கிட்டார். ஈவே ராமசாமியோட பெரியாரின் குடியரசு நாளிதழில் வெளியில வருது. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தீவிரமாக பங்கு கொண்டார். அது குறித்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் கவிதைகளை இதழ்களில் எழுதினார். ஆத்திரம் கொள் என்னும் கவிதை இவற்றில் குறிப்பிடத்தகுந்த ஒன்று. தொடர்ந்து பல இலக்கிய அரசியல் இதழ்களில் கவிதைகள் எழுதினார். கா.மு. ஷெரீப்பின் முதல் கவிதை தொகுதி ஒளி என்ற பெயர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெளியானது. தமிழ் முரசு, திருமகள், பாரத தேவி, தினமணி கதிர் போன்ற இதழ்களில் அவருடைய சிறுகதைகள் வெளியாகி இருக்கின்றன. கவிதைகள் மட்டுமல்லாம சிறுகதைகளும் எழுதியிருக்கிறாரு. தமிழ் முரசு, திருமகள், பாரத தேவி, தினமணி கதிர் போன்ற இதழ்களில் இவரது சிறுகதைகள் வெளியாகியுள்ளன. அக்கால சமூக சிக்கல்களையும் காதல், கலப்பு மணம், வேலையில்லா திண்டாட்டம் உள்ளிட்ட பல பிரச்சனைகளையும் மையமாக வைத்து அவை எழுதப்பட்டிருக்கின்றன. முஸ்லிம் முரசு, பிறை, தாய்நாடு, ஹிந்துஸ்தான், சாட்டை, செங்கோல் என பல இதழ்களில் கட்டுரை தொடர்களை எழுதியுள்ளார். கவி, கதை, கவிதை, கட்டுரை என பல தளங்களையும் இயங்கியவர் கா.மு. ஷெரீப் அவர்கள். இதழியல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒளி என்ற மாத இதழை தொடங்கினார். ஒளி என்பது முதல் கவிதை தொகுப்புன்னு பார்த்தோம். ஒளி என்ற பெயர்லேயே மாத இதழை தொடங்கியிருக்கார் கா.மு. ஷெரீப். அந்த இதழ் மூலம் அறிஞர் அண்ணா, கலைஞர் மு கருணாநிதி போன்றவருடன் நட்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கும் இடை அறுபத்தி ஒன்பதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் சாட்டை, தமிழ் உணக்கம் ஆகிய இதழ்களை நடத்தினார். மபொசியின் செங்கோல் வார இதழில் தொடர்ந்து கட்டுரைகள் எழுதி வந்தார். நாடக வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ ஏற்கனவே பார்த்தோம், கவிதை, கதை, கட்டுரைகள் இல்லாமல் நாடகங்களும் எழுதியிருக்கிறார். நாடகங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். கா.மு. ஷெரீப் நாடகங்களையும் நாடகங்கள் நாடகங்களுக்கு பாடல்களையும் எழுதினார். அண்ணாவின் சந்திரமோகன் நாடகத்திற்காக இவர் எழுதிய திருநாடே என்ற பாடல் புகழ்பெற்றது. அதைத் தொடர்ந்து கொலம்பியா கிராமபோன் நிறுவனம் தனது இசைத்தட்டுக்களை வெளியிடுவதற்காக இவரை பயன்படுத்தி கொண்டது. அதன் ரெக்கார்டுகளுக்காக பல பாடல்களை கா.மு. ஷெரீப் அவர்கள் எழுதினார். திரைப்பட வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரம் தான் தயாரித்து வந்த மாயாவதி என்ற திரைப்படத்திற்கு பாடல் எழுத ஷெரீஃபை ஒப்பந்தம் செய்தார். அல்லியின் வெண்ணிலா வந்தது போல் என்ற ஷெரீப் எழுதிய முதல் பாடல். அப்பாடலை ஏ பி கோமலா பாடினார். அது தொடங்கி நண்பர் ஆ மருதகாசியுடன் இணைந்து இணைந்தும் தனியாகவும் பல பாட படங்களுக்கு பாடல்களை எழுதினார் ஷெரீப். வாராய் நீ வாராய் ரொம்ப புகழ்பெற்ற பாடல். போகும் இடம் வெகு தூரமில்லை அந்த பாடல். உலவும் தென்றல் காற்றினிலே போன்ற பாடல்கள் மருதகாசியுடன் இணைந்து ஷெரீப் எழுதியது என்றும் பாடல்களில் தன் பெயர் இடம்பெறாவிட்டாலும் கூட நட்பு கருதி அதனை ஷெரீப் பெரிதும் பெரிதுபடுத்தவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வாராய் நீ வாராயும் உலவும் தென்றல் காற்றினிலே பாடல்கள் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட பாடல்கள். ஆனா பாடலாசிரியர் பேர் வந்து மருதகாசின்னு தான் வந்திருக்கு. மருதகாசியுடன் இணைந்து ஷெரீஃபும் அதை எழுதியிருக்கிறார். மருதகாசி மேல இருந்த நட்புனால தாம் பெயர் பாடல இடம்பெறாட்டியும் அதை அவர் பெருசா எடுத்துக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மு கருணாநிதியை மாடர்ன் தியேட்டர்ஸ்க்கு அறிமுகப்படுத்தினார். இதனை பல மேடைகளில் குறிப்பிட்டு நன்றி பாராட்டி இருக்கின்றார் கலைஞர் மு கருணாநிதி. இயக்குனர் எம் ஏ வேணுவின் சம்பூர்ண ராமாயணம் திரைப்படத்திற்காக பணியாற்றிய போது புலால் உண்பதை தவிர்த்தவர். ஒரு பிறப்பால் ஒரு இஸ்லாமியர். இஸ்லாமியர்கள் முதன்மையான உணவுல வந்து ஒண்ணு புலால். ஆனா க சம்பூர்ண ராமாயணம் திரைப்படத்துல பணியாற்றுறதுனால அந்த மதத்தினரின் உணவை மதிச்சு புலால் உண்பதை தவிர்த்தவர். தன் வாழ்நாள் இறுதி வரை அதை அவர் பின்பற்றினார். குடும்ப விழாக்களின் போதும் சமய சடங்குகளின் போதும் கூட ஷெரீப் அசைவத்தை கை கொள்ளவில்லை. திருவிளையாடல் படத்தில் இடம்பெற்ற பாட்டும் நானே பாவமும் நானே பாடல் காமு ஷெரீப் எழுதியது எழுதியதுதான் என்பது பலருடைய கருத்து. ஆனா பேர் குறிப்பிடப்படலை, அதனாலதான் பலருடைய கருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப புகழ்பெற்ற பாடல் இது. ஜெயகாந்தனும் தனது ஒரு இலக்கியவாதியின் கலையுலக அனுபவங்கள் என்னும் நூலில் இது குறித்து குறிப்பிட்டிருக்கின்றார். நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு நானூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார். திரைப்பட பாடல்கள் மட்டுமல்ல, பெண் தெய்வம், புதுயுகம் போன்ற படங்களுக்கு வசனமும் எழுதியிருக்கிறார் காமு ஷெரீப் அவர்கள். திரைத்துறையிலிருந்து விலகிறார். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் என்ற பாடலில் தொனித்த விரசம் பொறுக்க முடியாமல் இனி நான் திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுத மாட்டேன் என அறிவித்துவிட்டு திரைத்துறையிலிருந்து விலகினார். நம்ம வீட்டு பிள்ளை படத்துல வரக்கூடிய அந்த பாடல், அதுல இருக்கக்கூடிய அந்த வரிகள் வந்து அவருக்கு பிடிக்காதனால திரைப்படத்துக்கு இனிமே பாடல் எழுத மாட்டேன்னு சொல்லி அதுல இருந்து விலகிட்டார். இதை வந்து காமு ஷெரீப் அவருடைய தன் வரலாற்று குறிப்புல சொல்லியிருக்கிறார். பதிப்புலக வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தமிழ் முழக்கம் பதிப்பகம் என்ற பதிப்பக நிறுவனத்தை ஆரம்பித்தார் ஷெரீப். அதன் மூலம் வள்ளல் சீதக்காதி வரலாறு, ஆயிஷா நாச்சியார் பிள்ளை தமிழ், சீராபுராண சொற்பொழிவு, இறையருள் வேட்டல் போன்ற பல நூல்களை வெளியிட்டார். பின்னர் சீதக்காதி பதிப்பகம் என்ற நூல் வெளியீட்டகத்தை தொடங்கி ஷெரீப் அதன் மூலம் பல நூல்களை பதிப்பித்து வெளியிட்டார். பிற்கால வாழ்க்கைங்கிறது பதிப்புலக வாழ்க்கையாக தான் அமைதி இருக்கு. அரசியல் வாழ்க்கை. ஷெரீப் ஆரம்பத்தில் சுயமரியாதை இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டார். பின்னர் காங்கிரஸ் இயக்க அபிமானியாக இருந்தார். தொடர்ந்து ம பொ சிவஞானம் அவர்களின் தமிழரசு கழகத்துடன் இணைந்து தமிழ் தமிழர் வளர்ச்சிக்காக பாடுபட்டார். தமிழக எல்லை மீட்பு போராட்டத்தில் பங்கு கொண்டார். நம்ம இந்த வடக்கு எல்லை தெற்கு எல்லை போராட்டம் படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த போராட்டத்திலேயே அவர் பங்கு கலந்து பங்கெடுத்திருக்காரு. தமிழ்நாடு பெயர் மாற்ற போராட்டத்திலும் தேவிக்குளம் பீர்மேடு போராட்டங்களிலும் இவர் பங்கு முக்கியமானது. தொடர்ந்து பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றிருக்கிறார் காமு ஷெரீப் அவர்கள்.
இவரது சமூக வாழ்க்கை அப்படின்னு பாக்குறப்ப ஷெரீப் மத நல்லிணக்கண பார்வை கொண்டவர். வள்ளலாரின் நெறியை மிகவும் விரும்பினார். கவிஞர் காமு ஷெரீப் அவர்கள் பல நற்பண்புகளின் உறைவிடமாக இருந்தார். சினிமா உலகத்தில் தொடர்பு இருந்தும் அந்த சினிமா உலக சீரழிவுகளில் சிக்கிக்கொள்ளாத உயர் பண்பு கவிஞர் காமு ஷெரீப்பிடமே இருந்தது. ஒரு கவிஞன் வறுமையிலும் செம்மையாக எப்படி வாழ்வதென்பதை அவரிடம் பயின்று கொண்டேன் என்று ஜெயகாந்தன் தனது ஒரு இலக்கியவாதியின் கலையுலக அனுபவங்கள் என்ற நூலில் குறிப்பிடுகின்றார். தாம் சார்ந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் வளர்ச்சியிலும் உயர்விலும் ஷெரீப் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். சேரவாரும் முஸ்லிம்களே என்னும் தலைப்பில் இவர் எழுதியிருக்கும் கட்டுரையில் இஸ்லாமியர்கள் தேசியத்திற்கு எதிராக சக்திகளோடு உறவு கொள்ளக்கூடாது, தேசியத்திற்கு எதிரான சக்திகளோடு உறவு கொள்ளக்கூடாது என்பதையும் நல்லனவற்றை எதிர்ப்பவர்களின் பொய் பிரச்சாரத்திற்கு இரையாக கூடாது என்பதையும் வலியுறுத்தி இருக்கின்றார். காமு ஷெரீப் வயது மூப்பால் ஜூலை ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு அன்று தனது எண்பதாம் வயதில் காலமானார். இவர் திரைப்பட பாடல்கள் சில கொடுத்திருக்காங்க. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, ஏரிக்கரையின் மேலே போறவில்லை பொன்மையிலே, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், பூவா மரமும் பூத்ததே, பேரின்பமே வாழ்விலே நேர்ந்ததே, வானில் முழுமதியை கண்டேன். இதெல்லாம் ஒரு புகழ்பெற்ற திரைப்பட பாடல் வரிகள். ஆவணம் அப்படின்னு பாக்குறப்ப காமு ஷெரீஃபின் வாழ்க்கை வரலாறு, சம்பவங்கள், திரைப்பட பாடல்கள் என ஷெரீப் தொடர்பான செய்திகள் அனைத்தையும் மிக விரிவாக கவிஞர் நாகூர் அப்துல் கயூம் தனது இணையதளத்தில் ஆவணப்படுத்தியுள்ளார். காலம் போற்றும் கவி காமு ஷெரீப் என்னும் தலைப்பில் சே திவான் ஷெரீப்பின் வாழ்க்கையை ஆவணப்படுத்தியுள்ளார். காமு ஷெரீஃபின் சில நூல்கள் தமிழ் இணைய மின்னூலகத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன. நூல்கள் நாட்டுமையாக்கப்படுறது எப்போன்னு பாக்குறப்போ தமிழக அரசு காமு ஷெரீப் எழுதிய இறைவனுக்காக வாழ்வது எப்படி, இஸ்லாம் இந்து மதத்திற்கு விரோதமானதா, நல்ல மனைவி, தஞ்சை இளவரசி, வள்ளல் சீதக்காதி, விதியை உள்ளோம் போன்ற சில நூல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நாட்டுடைமையாக்கியுள்ளது. முழு படைப்புகளும் ஆகல, சில குறிப்பிடத்தக்க படைப்புகளை மட்டும் நாட்டுடைமையாக்கியிருக்காங்க. இலக்கிய இடம் அப்படின்னு பாக்குறப்ப ஷெரீப் மக்கள் மனதில் நின்றிருக்கும் திரைப்பட பாடலாசிரியர்கள் ஒருவராக அறியப்படுகின்றார். தேசியவாத நோக்கு கொண்ட இஸ்லாமிய அறிஞராகவும் மதிக்கப்படுகின்றார். இலக்கியத்துக்கு நிகராக திரைப்பட பாடல்களும் கூட நிலைத்து நிற்க முடியும் என்பதற்கு அண்ணன் காமு ஷெரீப் எழுதிய பல பாடல்களை எடுத்துக்காட்டலாம் என்கிறார் மு கருணாநிதி தனது நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற நூல்ல. நூல்கள் அப்படின்னு பாக்குறப்ப கவிதை நூல்கள் எழுதியிருக்கிறாரு. ஒளி, இன்றைய சமுதாயம், கலைஞர் அறுபத்தி மூன்று, அமுத கலசம், கவி காமு ஷெரீப் கவிதைகள், இதெல்லாம் கவிதை நூல்கள். சிறுகதை தொகுப்புகள் அப்படின்னு பாக்குறப்ப காதல் வேண்டாம், காதலும் கடமையும், கனகாம்பரம். நாவல்கள் நல்ல மனைவி, விதியை வெல்வோம், தஞ்சை இளவரசி. நாடகங்கள் புதுயுகம், புலவர் புகழேந்தி இலக்கிய நாடகம், இதெல்லாம் அவரது படைப்பு. இலக்கிய நூல்கள் அப்படின்னு பாக்குறப்ப சிலப்பதிகாரம் உரை விளக்கம், சங்க இலக்கிய கட்டுரைகள் வந்து கண்ணகியின் கனவுங்கிற பேர்லையும், கம்பராமாயண கட்டுரைகள் விபீஷணன் வெளியேற்றம்ங்கிற பேர்லையும், மச்சகந்தி பீஷ்ம சபதம் குறுங்காவியமும், இலக்கியத்திலும் பித்தலாட்டமா, சீறாப்புராணம் நுபுவத்து காண்டம் மூலமும் முறையும் நான்கு பாகங்கள், சீறாப்புராணம் ஹிஜ்ரத் காண்டம் மூலமும் முறையும் ஐந்து பாகங்கள், சீறாப்புராணம் வானொலி சொற்பொழிவு, நபியே எங்கள் நாயகமே சதக முறை காவியம், ஆயிஷா நாச்சியார் பிள்ளை தமிழ், பல்கீஸ் நாச்சியார் காவியம், நீங்களும் பாடலாம் இஸ்லாமிய இசைப்பாடல்கள், ஆன்ம கீதம் அந்தாதி அமைப்புல வந்த அமைந்த நூல்.
கட்டுரை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப தமிழரசு கழகம் ஏன் வந்தது, என்ன சொல்கிறது, தமிழரசில் முஸ்லீம்கள், கவி காமு ஷெரீப் தலையங்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் வந்த தலையங்கங்களை தொகுத்திருக்காங்க. திமுக நாடாளுமா, முஸ்லீம் லீக் தேவைதானா, பொது சிவில் சட்டம் பொருந்துமா, கிழக்கில் உள்ள பிறைக்கொடி நாடு, இஸ்லாமும் ஜீவகாருண்யமும், நபி தம் பேரர், இறையருள் வேட்டல், தமிழரின் சமய நெறி, வள்ளல் சீதக்காதி வரலாறு ஆய்வு நூல், வீரன் செண்பகராமன் வரலாறு, களப்பாட்டு, இறைவனுக்காக வாழ்வது எப்படி, மகளே கேள், பத்ர் போரின் பின்விளைவுகள், இஸ்லாம் இந்து மதத்திற்கு விரோதமானதா, இதெல்லாம் கட்டுரை நூல்கள். ஆங்கில நூல் அப்படின்னு பார்க்குறப்போ பீஷ்ம சபதம், மச்சகந்தி அப்படிங்கிற பேர்ல அவர் எழுதின அந்த பீஷ்ம சபதம் ஆஹ் ஆங்கிலத்துல எழுதியிருக்காங்க. அதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. பரிசுகள் விருதுகள் அப்படின்னு பார்க்குறப்போ தாயுமானவர் நாடக பரிசு, தமிழக அரசின் கலைமாமணி விருது, தமிழக அரசின் திருவிக்க விருது, தமிழக அரசின் இயலிசை நாடகமன்ற விருது, கம்பன் கழக விருது, விஜி பன்னீர்தாஸ் விஜிபி விருது நிறுவன விருது, தமிழக இயலிசை நாடகமன்றம் சார்பில் பொற்பதக்கம், ஈப்போ மலேயா தமிழர்கள் சார்பிலும் பினாங்கு மலைய த தமிழர்கள் சார்பிலும் பொற்பதக்கங்கள் வாங்கியிருக்காரு. சென்னை முத்தமிழ் மன்றம் சார்பில் பொற்பதக்கம், துபாய் சார்ஜா தமிழ் பண்பாட்டுக் கழகம் வழங்கிய பொற்கணையாளி. இத்தனை விருதுகளுக்கு சொந்தக்காரர் தான் காமு ஷெரீப் அவர்கள். இத்துடன் காமு ஷெரீப் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் யூஜி டிஆர்பி நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.